ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மி சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, அந்த கோவிலுக்குள்ளே நம்ம சித்தார்த்தும் ராணியும் நின்று அந்த சுவத்தில் எழுதிக்கிற வந்து படிச்சுட்டு இருக்காங்க சித்தார்த். அதில் என்ன எழுதியிருக்குன்னா, இப்படி நீரில் வாழ்கிற பாக்கைங்கிற உயிரினம் இருக்குது. அது வந்து இப்போ ஒரு உயிரோட உடம்பை வந்து அடையணும்னா அதுக்கு வந்து தசாவதானிய ஒரு தசாவதானி குழந்தையா வந்து பெத்தெடுக்கிற தாயோட குழந்தைய வந்து அதில் சிகப்பை வந்து அது மேலே வந்து தெளிச்சிருச்சுன்னு சொன்னால் அந்த உடலை வந்து அடைஞ்சிரும். அந்த உடலுக்குரிய ஆன்மாவும் நிரந்தரமாக இந்த உலகத்தை விட்டு போயிடும். இந்த பாக்கை வந்து இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்குது, மந்திரிச்ச தகடும். அடுத்தது வந்து இந்த கோவிலில் வந்து ஐயனாருக்கு காவலாக இருந்தால் அந்த ஏவல்களை வரவழைச்சி மறுபடியும் ஐயனாரை வரவழைச்சா மட்டும்தான் அந்த பாக்கை இல்லாமல் பண்ண முடியும் அப்படின்னு எழுதியிருக்கு. இதை படிச்சுட்டு ரெண்டு பேரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ராணி இப்போ என்ன பண்ணுறது, சரி நீ இப்போ ஐயனாரை எப்படி வரவழைக்கிறதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னதும் ராணி ஃபர்ஸ்ட் வந்ததும் கதவு சாத்தி பட்டுறது. ஐயோ கதவு திறக்க மாட்டேங்குது அப்படின்னதும் சித்தார்த்தும் திறக்க ட்ரை பண்ணுறாங்க, முடியல. இங்கே பாரு ராணி, நான் எப்படியாச்சும் ஐயனாருக்கு காவல் பண்ண அந்த ஏவலை வரவழைக்கிறேன், எப்படி என்ன பார்க்குறேன், நீ உடனே ஓடி போய் அந்த தகடை எடுத்துக்கோ அப்படின்னதும் ராணி சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நேராக ஃபோன் போட்டு தாமரைக்கிட்ட தாமரையை வந்து மீட் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் சொன்னதும் தாமரை வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அந்த சுவத்தில் எழுதினதுல இன்னொன்று சொல்லியிருப்பாங்க என்னன்னா, அந்த பாக்க வந்து புத்திசாலித்தனமானது, அதுக்கு பின்னாடியே நாமளும் போய் அதை ஈஸியாக மடக்கணும், அது நாமளும் அதை பற்றிய உண்மையை தெரியாத மாதிரி நடிச்சு தான் அதை வந்து நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து இல்லாமல் பண்ண முடியும்னு எழுதியிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ராணி மூவ் பண்ண போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ராணி வர வழியிலேயே ஒரு ஐயர் வந்து நெளிஞ்ச பொருள் வந்து கடிச்சு ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ராணி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மூலிகையை வச்சு அவரை வந்து காப்பாத்திடுறாங்க. என் உயிரை காப்பாத்திட்ட ரொம்ப நன்றிமா, ஏதோ அவசரமாக போயிட்டு இருக்க போல இருக்கு, உனக்கு என்ன பண்ணணும் சொல்லு நான் பண்ணுறேன் அப்படின்னதும் உங்களுக்கு சொன்னால் புரியாது சாமி, இதுக்கெல்லாம் அந்த கடவுளால் தான் முடியும் அப்படின்னதும் இல்லைம்மா நீ ஏதோ பொருளை தேடிட்டு போகிற மாதிரி இருக்கு சொல்லுமா, கண்டிப்பாக என்னாலான உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதும் சாமி இங்கே பாருங்க, எனக்கு எங்கள் பூசாரி ஐயா ஒரு தகடு கொடுத்தாரு, அதை பூஜை ரூமில் வச்சேன், இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரியாது அப்படின்னதும் உடனே ஒரு தேங்காயை கொடுத்து இங்கே பாருமா, இது சக்தி வாய்ந்த தேங்காய், காளிக்கு பூஜை பண்ணது, இதை நீ தகடு வச்ச இடத்துல வச்சு பூஜை பண்ணி அந்த தகடு எங்கே இருக்குன்னு கேளு, கண்டிப்பாக இது உனக்கு காமிச்சு கொடுக்கும் அப்படின்னதும் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு வழி காட்டிட்டீங்க சாமி, ரொம்ப நன்றி அப்படின்னுட்டு ராணி தேங்காய் எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் வந்து நம்ம மந்திரவாதி கோமகுண்டம் வந்து திடீர்னு அணைச்சு போயிடுது. என்ன சாமி அப்படின்னதும் இல்லை அங்கே ஏதோ நடந்திருக்கு அப்படின்னுட்டு அவங்க வந்து பார்க்குறாங்க. பார்த்தா ராணி நடந்து வந்துட்டு இருக்காங்க. பெருசாக சொன்னீங்க, அதுக்குள்ளே போய் யாரும் திரும்பி வந்ததே இல்லைன்னு. ஆனால் ராணி வாராளே அப்படின்னு தமனா சொன்னதும் ராணி மட்டும்தான் வாரா, ஆனால் சித்தார்த் வரலையே அப்படின்னுட்டு அவன் ஒரு பக்கம் பக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கான். இந்த பக்கம் பார்த்தோன்னா வீட்டை தான் காமிக்கிறாங்க. பாட்டி நம்ம தாத்தா தர்ஷினி மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. எங்க சித்தார்த் இப்படி நடந்துப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லைங்க. இப்போ என்னங்க பண்றது, பாவம் அவங்க ரெண்டு பேருக்கும் சர்ப்ரைஸ்ன்னு ராணி கூட்டிட்டு வந்தா. இங்க பார்த்தா இது வரைக்கும் மாப்பிள்ளைக்கும் மல்லிகாவுக்கும் எதுவும் பண்ணவே இல்லை. நம்ம ஒரு விஷயம் பண்ணலாமா அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு நம்ம மல்லிகாவையும் பசுபதியும் கூப்பிடுங்க அப்படின்னதும் கிருஷ்ணமணி வந்து மல்லிகாட்ட போய் மாப்பிள்ளையையும் உன்னையும் வரட்டான்னு சொல்கிறாங்க. தாத்தா பாட்டி போய் என்னன்னு கேளு, அவங்கள நீ அண்ணு பேசிட்ட கடுமையா, அதனால மன்னிப்பும் கேளு அப்படின்னதும் மல்லிகா பசுபதியை கூப்பிட வராங்க. பசுபதி பெட்லேருந்து யோசிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. எங்க தாத்தா பாட்டி வரட்டா வாங்க அப்படின்னதும் என்ன நான் எப்படி முகத்தில் முடிக்கிறது, அதில் என்னங்க இருக்கு வாங்க அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. மல்லிகா போய் நான் அன்னைக்கு அப்படி பேசினதுக்கு மன்னிச்சிடுங்க தாத்தா அப்படின்னுட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் இருக்கட்டுமா, இப்போ வரைக்கும் நாங்கள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கு எதுவும் பண்ணவே இல்லை, சித்தார்த் வேற தேவையில்லாமல் பேசி நடந்துட்டான், அதனால நாங்கள் ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு இருக்கோம், வாங்க எல்லாரும் இன்னைக்கு போய் ஹோட்டலில் ஜாலியாக சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னதும் மல்லிகாவும் பசுபதியும் சரின்னு சொல்கிறாங்க. ஆஹா, இன்னைக்கு இவங்க கதையை முடிக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த குடும்பத்தை வந்து மேலே அனுப்பி எனக்கு சக்தியை நல்லா எடுத்துட்டு அந்த ராணி வயிற்றில் இருக்கிறதையும் அழிச்சு நான் வந்து பெரிய உருவெடுக்க போகிறேன் அப்படின்னு பாக்கு செம்ம ஹாப்பியாகிறாங்க. உடனே பசுபதி கிட்ட தாத்தா வந்து என்னப்பா பசுபதி ஓகேவா அப்படின்னதும் பார்க்கும், நீங்கள் பெரியவங்க முடிவெடுத்தா நான் எப்படி தாத்தா மறுத்து பேசுறது, போகலாம் அப்படிங்கிறாங்க. சரி எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னதும் எல்லாருமே ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ராணி வந்து நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லாருமே ரெடி ஆயிட்டு கிளம்பலான்னு வராங்க. அப்போ நம்ம பசுபதி அதாவது பாக்கு வந்து தாத்தா கிட்ட, தாத்தா சித்தார்த் ராணி அக்கா வரலையா அப்படின்னதும் விடுப்பா, அவங்களால தான் இவ்வளோ பிரச்சனை, அவங்கள அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு இவங்க காரில் கிளம்பி போகிறாங்க. இதை மறந்து நின்று பார்க்குற ராணி எல்லாரும் போனதுக்கு அப்புறமா பூஜை ரூமில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பூஜை ரூமில் அந்த பூசாரி கொடுத்த தேங்காயை வச்சு எப்படியாச்சும் அந்த தகடை காமிச்சு கொடுத்துரு அப்படின்னதும் அந்த தேங்காயும் உருண்டு ஓடி போகுது. பார்த்தா தகடு புதைச்சிருக்கிற இடத்த வந்து காமிச்சிருது. அதை தோண்டி ராணி வந்து தகடை எடுத்துடுறாங்க. இது எப்படி இங்கே வந்துச்சு, சரி யோசிக்க டைம் இல்லை, அடுத்ததை பார்ப்போம் அப்படின்னுட்டு ராணி வந்து தகடை எடுக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட்.